ஹாய் வணக்கம் எல்லாரும். Canada வில் என்ன செய்யணும்டா, இப்போ வந்து நான் நேற்று பார்த்தேன்னா ஒரு ஷூட்டிங் ஒன்று நடந்தது எங்களோட பக்கத்தில். இந்த பார்க்க நிறைய நடக்கும், ஷூட்டிங் நடக்கும். அப்போ என்ன செய்துச்சுனம்டா, அவர்கள் ஜக்கெட்டை கழட்டி போட்டு எல்லாம் ஃபுல்லாக கழட்டிட்டு தனியாக உடுப்பு போடணுண்டு ஷூட்டிங் எடுக்கவே அந்த உள்ளுக்கு ஜக்கெட் இல்லாமல் இருக்கேன். அப்போ நானும் ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குது ஒரு கால்னு சொல்லி போட்டு நானும் என்ன செய்தேன்டா, போய் நைஸாக ஜக்கெட்டை கழட்டினேன்.
கண்ணுல ஒண்ணுமே தெரியல, எல்லாம் ஒயிட்டா இருக்குது பாருங்க. அம்மா என்ன என்ன ஷினோ
கழட்டும் போது எல்லாரும் பார்க்கணும் வந்து என்ன லூஸ் ஆகுதுக்கு, ஏன்டா ஜக்கெட்டை கழட்டி போட்டு நிற்குது குளிருக்கு என்று சொல்லி பார்க்கணும்.
ஷீனோ ஷீனோ ஷீனோ
ஆனால் அந்த ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு தரம் பார்க்கல அவர்கள் வந்து ஷூட்டிங் எடுக்க எல்லாம் ஜக்கெட்டை கழட்டி போட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஷூட்டிங் எடுக்கிறார்கள். ஆனால் நாம் எடுத்தால் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஆளுங்களை லூஸ் என்று சொல்லுகின்றார்கள்.
ஷீனோ.
நான் சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் எப்படி இருக்குது, குளிராக இருக்கிறோன்னா அது பயங்கர குளிராக இருக்குது. அது சினோ வந்து சினோ இருக்குது, அது ஒரு ஃப்ரீசிங் அடிக்குது, காற்றடிக்குது. அப்படி இருக்கும்போது அம்மா பேன் அடுக்க நடக்குது. இது யாரடா காசுக்கு இப்படி செய்கிறார்களோ அம்மாடி, நடுக்குளிருக்க வந்து காசுக்காண்டி இப்படி செய்கிறார்களா அம்மாடி, எங்களாலெல்லாம் உதவினாமேல அது சினோலாம் அள்ளி கொட்டினவர்கள். நானும் கொட்டி பார்த்தேன் அப்படி இருக்குதாண்டு. ஆனால் கையெல்லாம் குளிர்றது. நான் ஒரு 5 நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் கூட இல்லை, பக்கனை நான் வந்துட்டேன். வந்து ஓடி அந்த ஜாக்கெட்டை போட்டுட்டேன். அது ஒரு அங்கே நாயும் நிற்குது, நாயையும் கொண்டு வந்து பார்க்கல விட்டுக்கிறார்கள். எனக்கு அந்த பயத்திலேயே இல்லாமல் தடா என்னை விட்டா காணுமெண்டு ஓடி வந்து ஜாக்கெட்டை போட்டுட்டேன். போட்டுட்டு நான் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டேனுங்க.
ஏன் இவ்வளவு ஸ்லோவா போறேன்னு தெரியுமோ?
பாருங்க, அந்த அதால் ஏறி மேலே வரணும்.
பார்த்து பார்த்து இது வந்து பயங்கரமா வழுக்குது பாருங்க, பயங்கரமா வழுக்குது.
அங்கே ஷூட்டிங் நடந்தது. பின்ன போனால் பார்க்க. ஆனால் அங்கால வந்து இந்த சைட்டும் விடாயினமாக அங்கே போகிறதுக்கு உள்ளுக்க பார்க்குறதுக்கு அடுத்த சைட்டும் அப்படித்தான் வச்சுக்கிறேன்.
நான் ஏன் பார்த்து பார்த்து போறேன், எங்க போக போறேன்டா?
பார்க்கல எல்லா பக்கம் வந்து ஷூட்டிங்குக்கு அங்கே உள்ளுக்க விரையிலான்னு சொல்லி எல்லாம் அதில் வந்து இது வச்சுக்கிறோம். என்ன ஒரு கம்பி எனக்கு வச்சுக்கிறோம் உள்ளுக்க போயிடாது. நாங்கள் பாப்பா நான் தேவையான அதுக்குள்ள போயிட்டு நான் மேலே ஏறி வந்து படுற பாடு அப்பா கடவுளே வந்து சேர்ந்துட்டேன் மேலுக்கு. ஆனால் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்குது. போய் இந்த ஒரு நாளைக்கு அந்த ஷூட்டிங் எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். ஆனால் இரவுல தான் நம்ம ஷூட்டிங் எடுக்கணும். என்னென்ன இந்த குளிருக்கு வந்து இரவுல நின்று ஷூட்டிங் எடுக்கணும்னு சொல்லி நான் கிடக்கோமா. பயங்கர குளிராக இருக்குது. சின்ன பிள்ளைகளும் வருவினம் வந்து நின்று ஷூட்டிங் எல்லாம் அவை அப்பா அம்மாண்டு நடிக்கணும். இதெல்லாம் நிறைய ஷூட்டிங் நடக்கிறது, இங்கே நிறைய நடக்கும்.
ஏனும் இது வந்து யாரு தெரியுமா? அனுமான்.
நானும் ஐசக் தூக்கி வச்சு பார்க்குறேன், என்னடா இவங்க எல்லாம் செய்கிறாங்க, நாங்களும் ஒரு செய்து பார்ப்போம்ண்டு.
அனுமான் ஒரு
ஆனால் நான் வந்து 2 நாள் வந்து படுத்திருந்தேன். நான் ஏனென்றால் அவ்வளோ குளிர், கை காலெல்லாம் நோ துவங்கிட்டுது, இவ்வளோ நோவுது.
போட்டு கொண்டு போயிடுவோம்.
ஆனால் அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, படம் எடுக்கிறாங்க, ஷூட்டிங்குக்கு இரவு பகலாக வந்து நிற்கிறாங்க. அந்த குளிருக்குள்ள இவ்வளோ கஷ்டம். ஆமாம், கஷ்டப்பட்டு தானே எல்லோரும் உழைக்கிறார்கள்.
எவ்வளோ
நாங்கள் சும்மா சொல்கிறது என்னென்னா, எல்லோரும் வந்து இப்படி இது என்னென்றால் பணம் வச்சுக்கிறாங்களாண்டு. ஆனால் அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்பா நான் சினோ சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. நான் சாப்பிடவே இல்லை, நான் விருப்பம் இல்லை. சும்மா தொட்டு பார்த்தேன், நான் அப்போ சாப்பிட நான் விருப்பம் இல்லை. பாருங்க எப்படி இருக்குது சினோண்டு. சினோவெல்லாம் தூக்கி பார்க்கணும், தூக்கி எறியணும்.
ஸ்னோ.
அப்படி எடுத்து அந்த ஸ்னோவை கட்டி பிடிச்சி கொண்டு இருக்கணும். அப்போ நானும் ஒருக்கா செய்து பார்த்தேன், அது நல்லா தான் இருக்குது. அந்த ஸ்னோ சின்ன அதில் குளிர் இல்லை, பூக்கணக்கு இருக்குது, நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ எழுப்பி எல்லாருக்கும் சினோ வலிக்கிற வேலை செய்ய போகிறேன்.
இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.
சினோ வலிக்கிற வேலை. வாருங்கே பாருங்கள் என்ன.